என்ன நீங்க பெரிய தலைவராச்சே, யாருக்கு தலைவர்னு இன்னும் தெரியல. ஒண்ணு இல்லாத வெறும் வெத்து பேப்பர் தலைவர். இந்த 41 பேர் கரூர்ல மாண்டாங்களே, அந்த குடும்பங்களுக்கு தலா 50,000 ரூபாய் கொடுக்க கூட வக்கில்லாத ஒரு தலைவர் திரு விசிகா திருமா அவர்களே. உங்களை தெரியாம தான் நான் கேக்குறேன், நீங்க அதானி அம்பானி அளவுக்கு வரி கட்டுறீங்க? உங்களுக்குன்னு தனி ரோடு போடணும். நீ உங்க கார் வரும்போது எந்த வண்டியும் ஒரு 2 வீலர் கூட போக கூடாது, ஒரு சைக்கிள் கூட போக கூடாது. என்ன நீங்க பெரிய தலைவராச்சே, யாருக்கு தலைவர்னு இன்னும் தெரியல. ஒண்ணு இல்லாத வெறும் வெத்து பேப்பர் தலைவர். அந்த மாதிரி இன்னைக்கு அவர் இந்த 41 பேர் கரூர்ல மாண்டாங்களே, அந்த குடும்பங்களுக்கு தலா 50,000 ரூபாய் கொடுக்க கூட வக்கில்லாத ஒரு தலைவர். அதுக்கே அவர் விசிகா தலைவர்கள் கிட்ட, தலைமையில உள்ளவங்க கிட்ட 10,000 ரூபாய் ஆளுக்கு கேட்டிருக்காரு. இதுக்கு கூட வக்கில்லாதவர் இன்னைக்கு எந்த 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 நாக்குல நரம்பே இல்லாம இப்படி எல்லாம் பேசுறீங்க சார் நீங்க.